உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நல்ல தீர்மானம் எடுத்திருக்கீங்களா? எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக நீங்கள் நின்றிருக்கீங்களா? பைபிளில் ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தானியேல் என்கிறதான ஒரு மனுஷர் இருந்தார். தானியேல் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணிக்கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் திராட்சை ரசத்தினால என்ன நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுத்திருந்தான். எடுத்த தீர்மானம் மட்டும் கிடையாது, அவன் எடுத்த தீர்மானம் நல்ல ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தில் அவன் கடைசி வரையிலும் அவன் உறுதியாக அவன் நின்றான். இந்த புது வருஷத்துல நம்ம அநேக தீர்மானங்கள் எடுத்திருப்போம். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கிறோமா? ஒரு வாழ்க்கை டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் இழந்து போயிருப்பீங்கன்னா இன்னும் இந்த வருஷத்துல அநேக மாதங்கள் இருக்குது. எல்லா மாதங்களும் தொடர்ந்து விடாமல் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, தீர்மானத்தை உறுதியாக இருக்க எனக்கு பலன் தாங்க ஆண்டவர் சொல்லி கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். எடுத்த தீர்மானத்தில் நீங்கள் உறுதியாக.